ஒரு சிறிய கிராமத்தில் சவாத் அலி என்ற இளம் வணிகர் வாழ்ந்து வந்தார். அவர் மிகுந்த ஏழ்மையில் வளர்ந்தாலும் தன் தந்தையிடமிருந்து கற்ற முக்கியமான பண்பை வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தார். அது நேர்மை. அல்லாஹ் அனைத்தையும் பார்க்கிறான் என்ற நம்பிக்கை அவரது வாழ்க்கையின் அடிப்படையாக இருந்தது. ஒரு நாள் சவாத் அலி தன் கடையில் துணிகளை விற்று கொண்டிருந்தார். அந்த நாளில் வியாபாரம் சற்று மந்தமாக இருந்தது. மாலை நேரத்தில் ஒரு முதியவர் வந்து ஒரு விலையுயர்ந்த துணியை வாங்கினார். பணம் கொடுத்து சென்ற பிறகு தவறுதலாக அதிகமாக பணம் விட்டு சென்றதை சவாத் அலி கவனித்தார். அந்த நேரத்தில் சவாத் அலியின் மனதில் ஒரு யோசனை எழுந்தது. இன்று வியாபாரம் இல்லை, இந்த பணம் இருந்தால் குடும்ப சிரமம் தீரும் என்று எண்ணம் வந்தது. ஆனால் உடனே அவர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை நினைத்தார். நேர்மை நன்மைக்கு தள்ளுகிறது, நன்மை சுவர்க்கத்திற்கு தள்ளுகிறது. உடனே அவர் அந்த முதியவரை தேடி ஓடினார். சிறிது தூரத்தில் அவரை கண்டுபிடித்து அதிகமாக கொடுத்த பணத்தை திருப்பி அளித்தார். அந்த முதியவர் ஆச்சரியத்துடன், இக்காலத்தில் இப்படி நேர்மையுடன் நடப்பது அரிது என்று கூறி ஜவாத் அலிக்காக துவா செய்தார். மேலும் அவர் ஒரு பெரிய வணிக நிறுவனத்தின் உரிமையாளர் என்பதையும் தெரிவித்தார். ஜவாத் அலியின் நேர்மையை கண்டு மகிழ்ந்த அவர் தன் நிறுவனத்தில் ஜவாத் அலிக்கு நல்ல வேலை வாய்ப்பை வழங்கினார். காலப்போக்கில் ஜவாத் அலி பெரிய வெற்றியை அடைந்தார். அவர் எப்போதும் கூறுவார், நாம் அல்லாவுக்காக ஒன்றை விட்டால் அல்லாஹ் அதைவிட சிறந்ததை தருவான். நேர்மை, பொறுமை, அல்லாவின் மீது நம்பிக்கை இவை அனைத்தும் மனிதனை இம்மையிலும் மறுமையிலும் உயர்த்தும்.